பத்தாம் வகுப்பு ரிசல்ட் எப்படி பார்க்கணும்னு இப்போ பார்க்க போகிறோம். கூகுளுக்குள்ளே போய்க்கிடணும். போயிட்டு TN result RESULTS hyphen NIC hyphen IN 10th result 2024ன்னு search பண்ணணும். 10th result 2024 TN board result இந்த ஃபஸ்ட்டு இருக்கா, இதுக்குள்ளே தான் போகணும். போன உடனே SSLC examination result April 2024 இதுக்குள்ளே தான் போக போகிறோம். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போடணும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் போடணும். அதுக்கப்புறம் கெட் மார்க் கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும் போச்சில் இந்த டாட் வைக்காமல் இந்த ஸ்லாஷ் போடணும். இந்த மாதிரி ஸ்லாஷ் போடணும், அப்போ தான் வரும். அதுக்கப்புறம் ஹெட் மார்க்ஸ் கொடுத்தா வந்துடும். அவ்வளோதான், சிம்பிள்.